கோவை ஒண்டிப்புதூர் அடுத்த செந்தில் ஜனதா நகரில் 10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சிறுவர் விளையாட்டு பூங்காவை தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மெய்யநாதன் திறந்து வைத்து குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், தமிழகத்தை முதன்மை மாநிலமாக கொண்டுவர தமிழக முதல்வர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். குறிப்பாக தமிழக முதல்வரின் செயல்பாட்டிற்கு மக்கள் மத்தியில் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் குவிந்து வருகின்றன. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் திரும்பி பார்க்கின்ற வகையில் அவரது செயல்பாடுகள் உள்ளது. முந்தைய அரசு கொரோனா காலத்தில் தளர்வில்லா ஊரடங்கு பிறப்பித்து பொதுமக்கள் வாழ்வாதாரம் இழந்தனர். கொரோனாவை கட்டுப்படுத்த ஒரு வருடத்திற்கு மேலாக போராடினர். அதே சமயம் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பதவியேற்றபோது கொரோனா பாதிப்பு 26,000 இருந்தது. முதல்வரின் அயராத உழைப்பால் கொரோனா கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. முந்தைய ஆட்சியில் ஓராண்டு காலம் போராடிய நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்தபோது ஆக்சிஜன் தேவை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் இருந்தபோதும் 40 தினங்களில் கொரோனாவை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தமிழகத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துள்ளார்.
இது ஒன்றும் இல்லை. இதனுடைய சொத்து மதிப்பு அந்த இடத்தை போய் பார்க்கிற 3000 கோடி ரூபாய் வரும். வெறும் ஒரு 60 கோடி ரூபாய் செலவு பண்ண அத்தனையும் இடத்தை சுத்தம் பண்ணி அந்த இடத்தை ஒரு அடர் வன பகுதியாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய மாற்ற முடியும். கடந்த ஆட்சி செய்ய தவறதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்கள் எங்களை போன்றவர்களை அனுப்பி வைத்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார். 650 ஏக்கருள்ள அந்த குப்பைகளை, மக்கும் குப்பைகளை பிரித்தெடுத்து விவசாயத்திற்கும், மக்காத குப்பைகளை பிரித்தெடுத்து மறுசுழற்சிக்கும் கொண்டு செல்வதற்கான நவீன தொழில்நுட்பத்தோடு கொண்டு வந்து ஓராண்டு காலத்திற்குள்ளாக அந்த இடத்தை அத்தனையும் குப்பைகளை அகற்றி அது அடர் மியாவாக்கி முறையிலே அடர் வன பகுதியாக மாற்றப்படும் என்கின்ற செய்தியை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இது நிர்வாகம். இது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற நிர்வாகத்திறன். அதே போல இங்க இருக்கின்ற நமது நேரு விளையாட்டு அரங்கை பார்த்தோம். 48 ஆண்டுகளுக்கு முன்பு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உத்தம தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் கோவைக்காக, கோவை மாநகர மக்களுக்காக, கோவை மாவட்ட பகுதியில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்காக நேரு விளையாட்டு அரங்கத்தை அமைத்துக் கொடுத்தார். அமைத்துக் கொடுத்த ஆண்டு 48 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்ப போய் பாருங்க, கட்டிடங்கள் அத்தனையும் சிதிலடைமாறு இருக்கு. ஆனால் அது சீரமைக்கப்படாமல் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சீரமைக்கப்படும். அது மட்டுமல்ல, கோவை மாநகர பகுதியிலிருந்து ஒரு ஹாக்கி வீரர் என்கிட்ட பேசினார் 4 தினங்களுக்கு முன்பாக. என்ன சொன்னார்னா, இந்த ஆர்எஸ் புரத்துல ஒரு ஸ்கூல் கிரவுண்ட்ல ஒரு ஹாக்கி ஸ்டேடியம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஸ்டேடியத்துல வேலை 2 கோடி ரூபாய்க்கு மேல வேலை நடந்துச்சு, பாதியில நிக்குது, எந்த வேலையும் நடக்கல, அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். நேரா போய் பார்த்தோம். கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபாயை வீணடித்திருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து இன்றைக்கு அதற்கான ஆய்வுகள் உட்படுத்தப்பட்டு அது எந்தெந்த முறையில் செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் கருத்தில் கொண்டு வந்து அதற்கு இன்றும் 19 கோடி 80 லட்சம் ரூபாயில ஸ்மார்ட் சிட்டி மூலமாக புதிய விளையாட்டு அரங்கம் ஆர்எஸ் புரத்தில் அமைப்பதற்கான கருத்துருக்கள் இருக்கிறது. அதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு சென்று உலகத்தரம் வாய்ந்த ஹாக்கி மைதானம் கோவை மாநகராட்சி பகுதியிலே உருவாக்கி தருவோம் என்பதை தெரிவிக்கிறேன்.
இப்படி தொடர் பணிகள் நமது சட்டமன்ற உறுப்பினர் மிகச் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர், தொடர்ந்து இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், பாதிக்கப்பட்ட சாதாரண நிலையில் இருக்கிற அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக மட்டுமல்ல, ஜனநாயகத்தில் அந்த ஜனநாயக மாண்பை காப்பாற்றுகிறவர்கள், ஊழல் கரையோடி போயிருந்த அந்த நிர்வாகத்தை சீர்படுத்துகின்ற முயற்சியெல்லாம் கடந்த காலத்தில் மிக கடுமையாக செய்தார். ஆனால் இன்றைக்கு அவர் தோல்வியை அடைந்திருந்தாலும் ஆனால் மக்கள் பணியில் முன்னின்று மக்கள் பணியாற்றக்கூடியவர் தான் அருமை அண்ணன் கார்த்திக் அவர்கள் என்பதை நான் நன்றியோடு நினைக்கிறேன். இங்கே வந்தோம், இதை வந்து பார்த்தோமானால் எங்களுக்கே ஒரு புதிய நம்பிக்கை. எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அமைச்சராக இருந்தால் எங்கள் பகுதியிலே இது போன்ற சிறுவர் விளையாட்டு பூங்காக்களை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உருவாக்குகின்ற வகையில் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டுதல் முறையில் இந்த இடத்தை தேர்வு செய்து அதற்கான அனைத்து வசதிகள் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, வயதானவர்கள் இந்த நகர்ப்புற பகுதியிலே சுத்தமான தூய்மையான காற்றை சுவாசிக்கின்ற வகையில் இந்த பகுதியிலே நீங்கள் அனைவரும் வாக்கிங் போகலாம். இந்த மைதானத்தில் இந்த பகுதியிலே இளைஞர்கள் யோகா பயிற்சி மேற்கொள்ளலாம். இங்கே இருக்கின்ற குழந்தைகள் விளையாட்டு மைதானம் இன்னும் அத்தனையும் மேற்கொள்ளலாம். இந்த பணிகளுக்கு கூடுதல் தேவை என்ன தேவை என்பதை இன்னும் இதற்கான அத்தனை பணிகளும் விரைவில் நாங்கள் ஏற்பாடு செய்து தருவோம் என்கின்ற உறுதியை தெரிவித்துக்கிறேன்.